தவெகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்த தொண்டர்கள் இப்போ தவெகவோட தலைமைக்கே எதிரா மாறியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன? கண்மூடித்தனமா நடிகர் விஜய் பின்னாடி போயிட்டு இருந்த அந்த கூட்டம் இப்ப கண்ணை திறந்து ஒரு சில கோரிக்கைகளை நடிகர் விஜய்க்கு வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கைகளை பார்க்கும்போது கொஞ்சம் நியாயமா தான் இருக்கு. அது என்னென்ன கோரிக்கைகள் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர் விவகாரத்துக்கு அப்புறமா அங்க பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்காக தவெக தரப்புல இருந்து கரூர்ல ஒரு தனியார் மண்டபம் வந்து புக் பண்ண செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த செய்தி பொய் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இந்த தகவல் வெளியான உடனே தவெகவோட தொண்டர்கள் எல்லாருமே ஒரு ஷாக்குக்குள்ள போயிடுறாங்க. அந்த ஷாக்ல இருக்கும் போதே இன்னொரு செய்தியுமே வெளியாகுது. என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும்போது, பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வரவழைச்சு அங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது. இந்த செய்தியை கேட்ட உடனே ஷாக்ல இருந்த தொண்டர்கள் எல்லாருமே வருத்தத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வருத்தத்தோட வருத்தமா ட்விட்டர் இப்போதைக்கு எக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அங்க ஒரு மீட்டிங்க, அதாவது ஸ்பேஸ், அந்த அதுல ஒரு மீட்டிங்க போடுறாங்க. அந்த மீட்டிங்ல அத்தை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான தவெகவோட நிர்வாகி அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தங்களோட அந்த வருத்தங்களை அப்படியே கொட்டி தீக்குறாங்க. என்ன கொட்டி தீக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, இத்தனை நாள் நாங்க முட்டு கொடுத்துட்டு இருந்தோம், இன்னும் எத்தனை நாள் தான் நாங்க முட்டு கொடுத்துட்டே இருக்கிறது, பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க இடத்துக்கே போய் கூட சந்திக்க முடியாதா, இதை விட பெரிய வேலை என்ன இருக்க போகுது, இதை பத்தி ஏதாவது தவறா பேசணும் அப்படின்னா போலீஸ் வேற நம்மளை வந்து கைது பண்றாங்க, அவங்களோட தொந்தரவுமே இருக்கு, இப்ப நாங்க என்னதான் செய்யறது அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஸ்பேஸ் மீட்டிங்ல தவெக தொண்டர்கள் எல்லாருமே அவங்களோட வருத்தத்தை கதறிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட பாஷையில சொல்லணும் அப்படின்னா கதறிட்டு இருந்திருக்காங்க. இது முடிஞ்ச உடனேயே அவங்களோட வருத்தம் இன்னுமே அடங்காம இத தன்னோட பதிவுகள்லையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அவங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு சில கோரிக்கைகளையுமே வச்சிருக்காங்க. அதுல ஒரு மிக நீண்ட கோரிக்கையா ஒரு தொண்டர் வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மிஸ்டர் எக்ஸ்பைரி அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து தான் இந்த பதிவை வந்து போட்டிருக்காங்க. இந்த அக்கௌண்ட் இதுக்கு முன்னாடி தவெகவுக்கு ஆதரவா பல பதிவுகளை போட்டுட்டு வந்திருக்கத நம்மளால பார்க்க முடியும். இப்ப அவங்க என்ன கோரிக்கையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, bussy anand வயரை கட் பண்ண வேண்டும் அப்படின்னு தன்னோட முதல் கோரிக்கையை வச்சிருக்காங்க.
இதை எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, bussy anand அவர்கள் வந்து வேற யாரையுமே விஜயை சந்திக்க விடுறதில்ல அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கேட்டிருப்போம். இதுக்காக தான் இவருமே இந்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த கோரிக்கை என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, ஜான் ஆரோக்கியசாமி துரத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல இன்டர்வியூ கொடுத்த ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்களுமே சொல்லியிருக்காங்க, ஜான் அவர்கள் தான் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு அவர்கள் பேசக்கூடிய அந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு இருக்கிறதா நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கண்டென்ட்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்குது இல்லையா, இது எல்லாமே பண்றது ஜான் ஆரோக்கியசாமி தான். இந்த மாதிரி தவறான முடிவுகளை விஜய்க்கு எடுத்து சொல்றதுமே ஜான் ஆரோக்கியசாமி தான். இது வரைக்குமே தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு செல்லாததுக்கு காரணமே இவரு தான், இவரு அந்த ஷெடியூலை இனிமே போடல அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் தவெகவோட தொண்டரே ஜான் ஆரோக்கியசாமியா அந்த கட்சியில இருந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க. அடுத்ததா மாவட்ட செயலாளர்கள் தலைவருடன் நேரடி தொடர்பில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி bussy anand அவர்களை வந்து அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டோம் அப்படின்னாலே மாவட்ட செயலாளர்கள் தலைவரோட நேரடி தொடர்புல இருப்பாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. இந்த கோரிக்கையை தான் இவர் வந்து மூணாவதா வச்சிருக்காரு. அடுத்ததா ஈசிஆர் சரவணன் தரிசனம் செய்ய புதியதாக கோவில் கட்டப்பட வேண்டும். யார் இந்த ஈசிஆர் சரவணன் அப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் யாரு, அவருக்கு எதுக்காக கோவில் கட்டணும் அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மக்களின் பிரச்சனைக்கு ஏற்றவாறு மூன்று அல்லது பன்னிரண்டு மணி நேரத்தில் குறைந்தபட்ச ஆதரவாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொடுக்க வேண்டும். இதுவும் எப்படி கொடுக்கணும்னா ஆன்லைன் இல்லைன்னா ஆஃப்லைன், எந்த இடத்துல நீங்க வந்து அவைலபிளா இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்க ஆதரவை கொடுங்க. குறைந்தது மூணு அல்லது பன்னிரெண்டு மணி நேரம் மக்களுக்காக ஒதுக்குங்க அப்படின்னு அவரோட கோரிக்கையை வச்சிருக்காரு. இவ்வளவு அருமையான கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காரு. இவங்களை எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிற பேர்ல எதுவுமே தெரியாதவங்களை வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் சொல்லலைங்க, தவெக தொண்டர்கள் இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்களோட கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதை வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்த கோரிக்கையா அரசு தரப்பு மீடியாக்கள் பறக்கும் அவதூறுகளை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வைத்தே செருப்பால் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது வரைக்கும் தெரியல. தவெகவை தான் அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை அதை தான் அரசு தரப்பு அப்படின்னு மாத்தி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கோரிக்கையா மாவட்ட செயலாளர்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை bussy anand அல்லாத ஒரு குழுவை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் அவரை பாத்துக்கிறதே வந்து bussy anand அப்படின்னு தான் சொல்லப்படுது. bussy anand அவர்கள் இல்ல அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன வழிமுறை இருக்கும், யாரு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இரண்டாம் கட்ட தலைவர்களா இன்னும் அஹ் மற்ற கட்சிகள்ல இருந்து வந்திருப்பாங்க இல்லையா மூத்த தலைவர்கள், அவர்களை வைக்கிறதுக்காக சொல்றாரு அப்படிங்கிறத நம்மளாவே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அடுத்ததா தலைவர் தனது ட்விட்டர் ஐடியை தானே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு டிவிகே தொண்டரே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா தலைவர் அவரோட ட்விட்டர் ஐடியா அவரே பயன்படுத்துறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிபிஐ விசாரணை கேட்ட போது நீதி வெல்லும் அப்படிங்கிற ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க இல்லையா, அது அப்போ தலைவர் போடலையா? இது தெரியாம அதை வந்து நிறைய பேர் ரீட்வீட் பண்ணி நீதி வெல்லும் நீதி வெல்லும் அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்களே, அவங்களோட நிலைமையெல்லாம் பார்க்கும்போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அடுத்ததா அறிக்கை சம்பந்தப்பட்ட பேப்பர் வேலைகளை செய்து தர அனுபவம் வாய்ந்த ஒரு குழுவும் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சர்க்குலேட் செய்யும் வேலை மட்டுமே புஷி ஆனந்திற்கு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்துல என்னன்னா bussy anand வந்து அவரோட ஒயரை கட் பண்ணி அவரை அறுத்து விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க என்னன்னா புஷி ஆனந்துக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யாம அந்த பியூன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு வேலையை மட்டுமே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, bussy anand அவர்களை வந்து நீங்க நம்பி இருக்காதீங்க, அவருக்கு வந்து போயிட்டு வரக்கூடிய அந்த பியூன் வேலையை மட்டும் கொடுங்க, அதாவது செக்யூரிட்டி அந்த வேலையை மட்டுமே கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கையை இந்த தொண்டர் வச்சிருக்காரு. இந்த தொண்டரோட பேரு மிஸ்டர் எக்ஸ்பைரி. இது வந்து நான் சொல்லல, அவரு அவரோட பதிவுல பதிவிட்டதை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். பத்தாவது கோரிக்கையா, எந்த விஷயமாக இருந்தாலும் மூன்று நான்கு பேரிடம் ஆலோசனை கேட்டு இறுதி முடிவை தலைவரே எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இரு இப்போ வரைக்கும் இறுதி முடிவா தலைவர் எடுக்கல அப்படிங்கிறத இவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்த திட்டம் என்னவென்று தினசரி சிடிஆர் பத்திரிகையாளர்களிடம் அப்டேட் செய்ய வேண்டும். இது வரைக்குமே தாவைக்காவில இருந்து எந்த ஒரு தகவலுமே வந்துட்டு அப்டேட் செய்யப்படதே கிடையாது. சொன்ன மாதிரி அது வந்து தகவலா மட்டும்தான் வெளிவந்துட்டே இருக்கு. இப்போ அவர் வந்து பனையூர்ல போய் மக்களை வந்து மக்களை வரவழைச்சு சந்திக்க போறாரு, அஹ் மாமல்லபுரத்துல மக்களை வரவழைச்சு சந்திக்க போறாரு அப்படின்னு சொன்னதையுமே தகவலா வந்த ஒரு விஷயம் மட்டும்தானே தவிர இது வந்து அபிஷியலா அவங்க ஐடியில இருந்து வரல. தகவலா வருது அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து திமுக அவங்க IT wing செய்யற வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனா இது திமுக IT wing செஞ்ச வேலை கிடையாது. தவெக சார்பில இருந்தே தாவேக்காவோட ஒரு நிர்வாகி அவர் பகிர்ந்த ஒரு பதிவு தான் பனையூர்ல வந்து சந்திக்க போறதா சொல்றது. என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆக்டர் விஜய் டீம் அப்படிங்கிற ஒரு ஐடி ஒண்ணு ட்விட்டர்ல இருக்கு. அவங்க தான் இந்த செய்தியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அபிஷியலா, அதாவது அவங்களோட ஐடியில அபிஷியலா அறிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுவுமே தமிழ்ல சொல்ல இங்கிலீஷ்ல அபிஷியலா அறிவிச்சிருக்காரு. என்னன்னா, இன்ஃபோ, இன்ஃபோ அப்படின்னா செய்தி. As a suitable venue in Karur to meet the victims' families couldn't be arranged due to certain issues. Thalapathy Vijay now plans to bring them all to Chennai and meet them directly அப்படின்னு சொல்லியிருக்காரு. The meeting date and time will be finalized after obtaining consent from the families அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்கிருந்து யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா சென்னையில ஒரு இடத்துல வந்து நடிகர் விஜய் அங்க கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறாரு அப்படின்னு தவெக சார்பில் இருந்து ஒரு தொண்டர் வந்து, தொண்டரா நிர்வாகியோ யாரோ ஒருத்தர் ஆக்டர் விஜய் டீம் அவங்க வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவை கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேருமே பார்த்திருக்காங்க. இதுல இருந்துதான் ஆஹ் சென்னையில வச்சு நடிகர் விஜய் கரூர் மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்து பரவப்படுது. ஆனா இது வந்து திமுகவோட சதி அப்படிங்கிற ஒரு செய்திகளுமே பரப்பப்பட்டு வருது. இதுக்கு இதுதான் பதில். ஏன்னா தவெக தொண்டர்களே வந்து நாங்க தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அவங்களே கோரிக்கையுமே வந்து ஆஹ் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து அந்த தொண்டரோட அடுத்த கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த ஆறு மாதம் மக்கள் சந்திப்பை தவிர்த்து எஞ்சிய நேரங்களில் தலைவர் பனையூர் அலுவலகத்திலேயே தங்கும் வசதி ஏற்பாடு செய்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பனையூர்ல தான் தங்கிட்டு இருக்காரு. இதை தவிர்த்து பனையூர்ல என்ன எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சு ஆஹ் ஏற்பாடுகள் வந்து செய்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கோரிக்கையுமே அவர் வந்து வச்சிருக்காரு. இது எல்லாமே சொல்லிக்கிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இருக்கும் குறைந்தபட்ச அரசியல் புரிதலை வைத்து இந்த எழுதியிருக்கிறேன், எப்படியும் இதை வந்து படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை டிவிகே சார்பில் இருந்து படிக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, ஆனா அதை தாண்டி வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சுட்டு இவருக்கு வந்து ஆதரவா சொல்லிட்டு இருக்காங்க. அடடே, என்னடா இவரு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரே, கட்சிக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து கரெக்டா புட்டு புட்டு வைக்கிறாரே, பேசாம இவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்திருக்கலாமோ, இதை விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத புஷி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த இடத்துல வச்சு கட்சியை இப்படி நாசமாக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு குமுறலுமே நம்மளால கேட்க முடியுது. அடுத்து தவெக தொண்டர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சென்னையில வச்சு பார்க்க போறதா வெளிவந்த இந்த செய்தி இது வந்து தெரிய வந்ததுக்கு அப்புறமே இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு தொண்டர் வந்து ஒரு பன்னிரெண்டு கோரிக்கைகள் வச்சிருந்தாங்க இல்லையா, அதை தவிர்த்து நிறைய தொண்டர்கள் வந்து அவங்களோட மன வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. அதுல முக்கியமா இட்ஸ் அருண் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அவரோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இவருமே தவெகவுக்கு சார்பா பல விஷயங்களை, ஆதரவான விஷயங்களை ட்வீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது அவரோட பதிவுகளை கருத்துக்களா பதிவிட்டு வந்திருக்காரு. இவர் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, கேள்விப்படுறது மட்டும் உண்மையா இருந்தா ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி ஜீவா அப்படிங்கிறவரும் தயவு செஞ்சு கட்சியை கலைச்சிட்டு திரும்ப சினிமாவுக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட குமுறலை சொல்லியிருக்காரு. இதுவுமே ஒரு விதத்துல வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் தான். இதை தவெக தலைவர் கேட்டாங்க அப்படின்னா அடுத்த மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்துட்டு சொல்லப்பட்டுதான் வருது. இது எல்லாமே நான் சொல்லல, தவெகவோட தொண்டர்கள் பகிர்ந்த செய்தியை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். ஜோசப் ராஜ் டிவிகே அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்ன பார்க்க வந்து உயிரை விட்டவங்க குடும்பத்தை பார்க்க பனையூர் வர சொல்றியே, நீ எல்லாம் என்னத்த அரசியல் பண்ணி கிழிக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட வருத்தத்தை கோபமா தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரிதான் ராக்கி அப்படிங்கிறவரும் இவருமே வந்துட்டு டிவிகே அப்படிங்கிற அடைமொழி இல்ல அப்படின்னாலுமே தவெகவுக்கு ஆதரவான பதிவுகள் எல்லாமே பதிவிட்டு வந்தவர் தான். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் நாள் தள்ளி போனா கூட பரவாயில்ல, ஆனா பனையூர் மட்டும் கூட்டிட்டு வந்தா ஓட்டு வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, நோட்டாக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்றாரு. தவெகவுக்கு போடுறதும் நோட்டாவுக்கு போடுறதும் ஒரு விதத்துல ஒண்ணுதான். பட் இருந்தாலுமே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ மட்டும் பனையூருக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னா உனக்கு போடுறதுக்கு பதிலா நான் நோட்டாவுக்கு போட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இவங்க திமுக மேலையும் அதிமுக மேலையும் ஒரு விதமான கோவத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. என்ன அப்படின்னா, நான் வந்து நோட்டாவுக்கு போட்டாலுமே போடுவேன், ஆனா வேற எந்த கட்சிக்குமே போட மாட்டேன் அப்படிங்கும்போது இவரோட ஆதங்கத்துல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, இவங்களெல்லாம் நம்பாம தானே நாங்க வந்து உங்களை நம்பணும், புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, ஆஹ் காட்சிகள் அதாவது படங்கள் படக்காட்சிகள் எல்லாத்துலயுமே வந்துட்டு நீங்க ஒரு ஹீரோவா எங்களுக்கு அறிமுகமாகிருக்கீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் பார்த்து வளர்ந்த நாங்க உங்களை ஒரு ஹீரோவா நினைச்சு உங்க பின்னாடி நாங்க கண்மூடித்தனமா வந்துட்டு இருந்தோம். நீங்க இப்போ என்னன்னா உங்களால பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க இடத்துக்கே போய் ஆறுதல் சொல்லாம கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்றீங்களே, இது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்பவாச்சும் இவங்க கண்ணு திறந்திருக்கு அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி. அடுத்ததா விஜய் அவர்களை செயல்பட விடாமல் தடுப்பது ஓசி சோறு சோன் பப்பட்டி வாயன் ஜான் தான். கவின் விஷயத்துல இருந்தே திமுகவுக்கு ஆதரவா அண்ணன் விஜய்க்கு சந்தேகம் வராத அளவுக்கு பூசி மொழிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜான் மேல பழிய தூக்கி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு கோரிக்கைகள் வச்சாங்க இல்லையா, அவங்களுமே வந்து ஜான் மேலதான் பழி போட்டிருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஜான் அவர்கள் வந்து கட்சிக்குள்ள இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காரு, இவரு விஜய்க்கு எதிரா ஏதோ செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இந்த ட்விட்டை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு விஷயத்தை பகிர்ந்துகிட்டாரு. என்ன அப்படின்னா, திரு ஜான் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா ஒரு செய்திகளை வந்து கொடுத்துட்டு இருக்கிறதாகவும், விஜய் இருக்காரு இல்லையா, அவருக்கு அரசியல் பண்ணவே தெரியாது, அவரு வந்து ஒரு பொம்மையா தான் இருக்கிறாரு, அவரை ஆட்டி வைக்கிறது ஜான், அதாவது கண்டென்ட் விஷயத்துல ஜான் அவர்கள் சொல்றத கருத்தை மட்டும்தான் கேட்கிறாரு, இது மாதிரி ஏற்பாடுகள் எல்லாமே செய்யறது, ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா இது வந்து bussy anand நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த விஷயங்கள் எல்லாமே பாத்துக்கிறாரு. இந்த கட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு அட்லீஸ்ட் இருநூறு கோடி ரூபாய் படத்தை விட்டு வந்து அந்த காசை வச்சு இவரு தான் ஃபண்டு போடுறாரா அப்படின்னு பார்க்கும்போது அது கூட கிடையாது, திரு aadhav அர்ஜுனா அவர்கள் தான் இந்த கட்சிக்கான முழு ஃபண்டையுமே பாத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பகிர்ந்திருந்தாரு. இதை பார்க்கும்போது இவங்க எல்லாருமே வந்து பொம்மை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இது வந்து பொம்மை தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவரு வெறும் பேருக்கு மட்டும்தான் தலைவரா இருக்கிறாரே தவிர மத்த எந்த விஷயங்கள்லயுமே வந்து அவரு தலையிடுறதே கிடையாது. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே பாக்குறதுக்கு தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆனா அதுவுமே வீணா போயிருக்கு, அது ஒரு வீணா போன தண்டம் அப்படிங்கிற மாதிரியான அவங்க தொண்டர்கள் பகிர்ந்துட்டு அவங்கள கட் பண்ணி விடுங்க, கட்சி வந்து முன்னேறிடும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தும் நிறைய தொண்டர்கள் வந்து அவங்களோட வருத்தத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். டிவிகே டியூட்டிகான் அப்படிங்கிறவர் வந்து அவரோட ஒரு வருத்தத்தை கோபத்தை அவருமே வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, என் அண்ணனுக்கு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஐடியை வந்து டேக் பண்ணியிருக்காங்க. டேக் பண்ணிட்டு, உட்கட்டமைப்பை முழுமையாக முடிக்காமல் எந்தவித அரசியல் செயல்பாடுகளையும் செய்யாதீர்கள். முழு வடிவம் பெறாத அமைப்பு உங்களை மட்டுமல்ல அப்பாவி தொண்டர்களையும் பாதிக்கும். காற்றில் கல்வீடு கட்டி விடலாம் என்பது ஆபத்தானதோடு சாத்தியமற்றதும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஹ் காத்துல நீங்க வந்து கல்வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டம் மட்டும்தான் விட முடியும், உங்களால கல்வீடு கட்ட முடியாது. உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க எது பண்றதா இருந்தாலுமே அது தொண்டர்களை தான் பாதிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்து நீங்க வந்து பண்றதை பார்த்து பக்குவமா சரியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் இவரு சொல்றதுமே ஒரு விதத்துல சரிதான். ஏதோ ஒரு விதத்துல அடி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல தலைவர்கள் அவங்கள விட தொண்டர்கள் அவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆஹ் நமக்கு தெரியும் இந்த நிகழ்ச்சியோட ஏற்பாட்டாளர் bussy anand அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆனா அவரு முன்ஜாமீன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட செயலாளர் மதியழகனை மாட்டி விட்டு தப்பிச்சு போயிட்டாரு. ஆனா மதியழகன் அவரோட சார்பில இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து எந்த ஒரு அஹ் விஷயமுமே தெரியாது. அவங்க கிட்ட போய் இந்த கடிதத்துக்கு வந்து நீங்க வந்து அப்ரூவல் வாங்கிட்டு வாங்க காவல்துறை கிட்ட அப்படின்னு சொன்னா அவர் வந்து வாங்கிட்டு வந்திருக்க போறாரு. அதே மாதிரி இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸ் எல்லாமே வாங்கி வைங்க, அங்க தொண்டர்கள் எல்லாமே வரதெல்லாம் பாத்துட்டு இருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் வந்து பாத்துட்டு இருக்க போறாரு.
அந்த கரூர் கூட்ட நெரிசல்ல அவர் எங்க இருந்தாருன்னு கூட அடையாளம் தெரியாது. ஆனா அவருதான் ஏ ஒன் குற்றவாளியா இப்போ வந்து முன்னிறுத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்க எல்லாரும் தப்பிச்சிருவோம், தொண்டர்களை நாங்க மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தலைமையை பார்த்து இப்ப தவெக தொண்டர்கள் பயந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பயத்தோட வெளிப்பாடாதான் இந்த வேண்டுகோளையும் அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் அப்படிங்கிறவரு ஒரு சஜஷன் வந்து கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படும் போது என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, தவெக சார்பில் இருந்து நாங்க அனுமதி கேட்டோம், ஆனா எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, திமுக சதி பண்ணி அந்த அனுமதி தராம மறுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு போர்ட்ரே பண்ணப்படுது இல்லையா, அதை தான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மறுக்கப்படும் போதும் வேறு ஒரு இடத்தில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க கட்சி தலைமை தீர்மானித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக வந்து உங்களுக்கு அந்த அனுமதியே கொடுக்கல அப்படின்னாலுமே கரூர்ல தானே கொடுக்கல, நீங்க வந்து வேற ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்கள சந்திச்சிருக்கலாமே, அட்லீஸ்ட் நாமக்கல்லையோ இல்ல வேற எங்கேயோ சந்திச்சிருக்கலாமே, நீங்க போய் அவங்கள சந்திக்கணும். ஆனா பனையூருக்கோ இல்லைன்னா மாமல்லபுரத்துக்கோ வர வச்சு சந்திக்கிறது வந்து சரியானதா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனுமே சொல்லியிருக்காரு. இந்த சஜஷன், இந்த ஆலோசனை, இந்த அறிவுரை இது எதையுமே தவெக தலைவர் விஜய் அவர்கள் கேட்க மாட்டாரு அப்படிங்கிறது இந்த தொண்டர்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த செய்திகள் எல்லாமே விஜய் அவர்களை கொண்டு போய் சேருமா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லல, தவெக தொண்டர்கள் அப்படிதான் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது bussy anand அவர்களுடைய நின்னுரும், அதுக்கு மேல வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே அவங்களோட வருத்தத்தை வந்து எப்படியாவது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், இது அவருக்கு தெரிஞ்சு அவர் ஏதாவது ஒரு நல்லது பண்ண மாட்டாரா அப்படிங்கிற எண்ணத்துல அந்த தொண்டர்கள் எல்லாமே அவங்களோட கதறலை குமுறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விதத்துல கதறிட்டு இருக்காங்க அவங்களோட பாஷையிலேயே சொல்லலாம். இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா தூணா இருக்கக்கூடிய தவெகவோட தொண்டர்கள் எல்லாருமே அவங்களுக்கு எதிரா மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இது முடிஞ்சதுக்கு அப்புறமா உண்மையாவே தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நடிகர் விஜயா தான் மாறணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கன்ஃபார்மா தெரிய வருது.